Hello friends, welcome back to Suresh Kanu. இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து மூணாவது முறையாக ஃபைனல் போயிருக்காங்க. அது வந்து இங்கிலாந்தை வந்து பயங்கரமாக வீழ்த்தி போயிருக்காங்க. அதுவும் இங்கிலாந்து வந்து ஏற்கனவே நம்ம 2022இல் வந்து நம்ம ஏற்கனவே செமிஃபைனல் ஆடினோம் அவங்க கூட. அதுக்கு ஒரு ரீவெஞ்ச் கேமு தான் இந்த மேட்ச்சு. அதுக்கு பயங்கரமாக மேட்சை முடிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம அக்சர் பட்டேலும் குல்தீப் யாதவும் ஸ்பின்னில் நல்லா பயங்கரமாக போட்டு பயங்கரமாக நம்ம இங்கிலாந்தை அடிக்க முடியாமல் நம்ம வந்து அவங்கள அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க. இந்தியா வந்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்காங்க. இது மூணாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. அதுவும் நாளைக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவை சந்திக்கிறாங்க ஃபைனலில். இந்தியா வந்து காட்டு பசியில் இருக்காங்க. அதுவும் நம்ம உலகக்கோப்பை அடிச்சே ஆகணும், இந்த வேர்ல்டு கப்பை அடிச்சே ஆகணும்னு ஒரு காட்டு பசியில் இருக்கார் நம்ம இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மா. ஏன்னா கடைசியாக வந்து நம்ம கப் அடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2013இல் தான் கப் அடித்தோம். அது வந்து அதுக்கடுத்து நம்ம வந்து கப்பே அடிக்கலைங்க. நாளைக்கு நடக்கிற மேட்ச்சில் எப்படின்னா ரோஹித் சர்மா வந்து அதுக்கு முயற்சிப்பார். அதுவும் அவர் கப்பில் வந்து அதிகமாக பசியில் இருக்கார் வேர்ல்டு கப்பு. அதுவும் அவர் வந்து இந்த வேர்ல்டு கப்பில் பயங்கரமாக ஒரு இன்டென்ட் காட்டுறாருங்க. அதுவும் ஆஸ்திரேலியா கூடலாம் பயங்கரமாக வெளுத்தார், அடி ஆஸ்திரேலியா ஓட விட்டாங்க. மற்றபடி நேற்று நடந்த மேட்ச்லையும் அவர் தான் ஒரு 50+ அடித்தார். அவர் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். நம்ம விராட் கோலியும் அவரும் இனி ஃபார்முக்கு வரணும். அவரும் ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா பயங்கரமாக இருக்கும் ஃபைனலு. ஃபைனலுக்காக வேறு லெவலில் இருக்கும். அது சவுத் ஆப்பிரிக்காவும் ஒரு அன்பீட்டன் டீமாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்மளும் அன்பீட்டன் டீம் தான். நாளைக்கு நடக்கிற ஃபைனல் மேட்ச்சு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, அது எப்படி இருக்கும், இந்தியா வந்து இந்த தடவை கப்பை தூக்குமா, யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.